நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா one on one competitive round நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இது வரைக்கும் இல்லாத வகையில நடுவர்களே இல்லாம போட்டி நடக்குது. அதாவது இதற்கு முன்னாடி நடந்த Super Singer சீசனுடைய பழைய போட்டியாளர்கள் எல்லாருமே கலந்துகிட்டு அவங்க தான் நடுவர்களா இருக்காங்க. அதாவது அவங்க நம்ம Super Singer போட்டியாளர்கள் பாடும்போது அவங்களுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அதுக்காக ஓட்டிங் பண்ணி அதுல யார் அதிகமா எடுக்கிறாங்களோ அவங்க தான் இதனுடைய வின்னரா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அப்படி இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ஜெயிக்கிறவங்களுக்கு கடைசியா மூணு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படுது. இந்த ஒன் ஆன் ஒன் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்த. அப்படி இருக்க இதுல இருக்க ஒரு ஏழை திறமையான போட்டியாளர் ராமராஜன் இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அச்சு அசலா அவர் குரல்லே செம்மையா பாடி அசத்த அரங்கத்துல இருந்த எல்லாருமே ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து அந்த பாடலை கேட்க கடைசியா ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அதை தொடர்ந்து அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸுக்கு அவர் வெற்றி பெற்று அதற்காக கோல்டன் ஷவர் வாங்கியிருந்தாரு. அந்த வகையில நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான இளையராஜா பாடல்களை எடுத்து அச்சு அசலா அவர் குரல்லே பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கிறவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Saranraja. அவர் இந்த வாரம் Super Singer போட்டியாளர்களே நடுவர்களா வந்து கலந்துக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு பாடுற ஒன் ஆன் ஒன் ரவுண்ட்ல அவருக்கு எதிராக பாடின தீக்ஷனாவோட போட்டியா
உன்னை போல ஆத்தா என்ன பெ.
ராமராஜனுடைய என்னை விட்டு போகாதே படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடிய பொன்ன போல ஆத்தான்ற ரொம்பவே மெலடியான அம்மா பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே வேற லெவல்ல கண்கலங்க வச்சிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அங்கிருந்த எல்லாருமே ரொம்பவே எமோஷனல் ஆக அதுல குறிப்பா செந்தில் கணேஷ் மற்றும் சத்யபிரகாஷ் அவர்கள் பேசும்போது இந்த பாடலை நீங்க ரொம்பவே மனமுருக பாடியிருந்தீங்க, கேட்கிற எல்லாருமே கண்கலங்கிட்டாங்க, இந்த பாடலை இளையராஜா அவர்கள் பாடும்போது கேட்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டு அவர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் ஆயிருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இசை பயிற்சியோட பாடுற நிறைய பேரோட போட்டி போட்டு அற்புதமா பாடியதை மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த ஒன் ஆன் ஒன் ரவுண்ட்ல இளையராஜாவுடைய ஒரு பாடலை எடுத்து அச்சு அசல அவரோட குரல்லையே சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.